Ayyanar Thunai சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப Chozhan அண்ணனோட கல்யாண செலவு மொத்தத்தையும் தான் ஏத்துக்கிறேன், நான் வந்து அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு வீர வசனம்லாம் பேசினார் இல்லையா? இப்ப நம்ம பாண்டியன் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம Chozhan கிட்ட கேட்குறாங்க. இந்த மாதிரி நீ எப்படி பணத்தெல்லாம் அரேஞ்ச் பண்ணுவ? கல்யாண செலவு மொத்தத்தையும் ஏத்துக்கிறேன்னு சொன்னியே, உன்கிட்ட பணம் இருக்கா? இல்ல நான் ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணணுமா? அப்படின்னு சொல்லி கேட்க, நான் எப்ப அப்படி சொன்னேன் அப்படின்னு எதுவுமே தெரியாத மாதிரி Chozhan அப்படியே மாத்தி பேச ஆரம்பிக்கிறாப்ல. பக்கத்துல Pallavan உம் இருந்துகிட்டு, ஏன்னா நீ தானே சொன்ன அப்படின்னு சொல்ல, நான் ஏதோ சொன்னேன், அதை நீங்க நம்புவீங்களா? என்கிட்ட 10 பைசா இல்ல அப்படின்னு சொன்ன உடனே, தெரியும்டா நீ அண்ணனுக்காக 5 பைசா செலவு பண்ண மாட்டேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, 2 பேருக்குமே வாக்குவாதம் பெருசா போய் கைகலப்பாயி அடிச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ளாரே பெறல்றாங்க. ஸோ நம்ம Nila வந்து எவ்வளோ தடுத்து பார்க்குறாங்க, ஆனால் விடுறதா இல்லை. கடைசியில் பயங்கரமாக கோவம் வந்து கிச்சனில் போயிட்டு ஒரு தட்டு தரண்டியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்குள்ளே டொபார்னு போட்டு அந்த சண்டையை நிப்பாட்டி 2 பேர்த்தையும் பயங்கரமாக திட்டிட்டு நம்ம Nila அங்கேருந்து போயிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பாத்ரூம் போன Nila இருந்துக்கிட்டு அங்கேருந்து துப்பு துப்புன்னு ஓடியாராங்க. ஸோ பாத்ரூம் எப்படி இருக்குன்னு தெரியலையே அப்படின்னு நேராக Chozhan போய் அவங்க அப்பா Natesan ஐ திட்டிக்கிட்டு இருக்கிறாப்புல கோவமா. அங்கேயும் வர்ற Nila, உங்களுக்கு பொறுமையெல்லாம் கேட்க தெரியாதா? எதுக்கு எடுத்தாலும் யாருக்கிட்டயாச்சும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு Cheran ஐ நான் பார்த்து, எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான், அப்பயே இவங்களெல்லாம் கண்டிச்சு நீங்க வளர்க்காம விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம Cheran ஐ காமிக்கிறாங்க. அவரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்ல பிஸியா இருக்கிறாப்புல. அப்ப Cheran உக்கு பார்த்துருக்கிற பொண்ணு Cheran உக்கு ஃபோன் பண்ணி மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லுது. Cheran உம் இப்ப நான் ஒர்க்ல இருக்கேன், ஒர்க்கை முடிச்சுட்டு வரமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதே மாதிரி அந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஷாப்ல உட்காந்துருக்காங்க. Cheran உம் அப்படியே ஒர்க்ல இருந்து உள்ளார போறாப்புல. உள்ளார போன உடனே அந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா வீடு பாக்குறத பத்தி தான் பேசுது. என்ன வீடு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டு, நம்ம Cheran உக்கு எதுவுமே தெரியாது இல்லையா, நம்ம 2 பேரும் தனியா போய் இருக்க போறோம் இல்லையா, அதுக்காக நம்ம வீடு பார்க்கணும்ல அப்படின்னு சொன்ன உடனே Cheran உக்கு ரொம்பவுமே அதிர்ச்சியா இருக்கு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.